ஃப்ரெண்ட்ஸ், கம கம கமன்னு ஒரு தேங்காய் பாலை ஊற்றி நல்ல தேன் மாதிரி ஒரு மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதை செய்யறதுக்கு 1 கிலோ வௌவால் மீன் எடுத்துருக்கிறேன். ஒரு 2 எலுமிச்சம்பழம் சைஸு புளி ஊற வச்சு அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டு தேவையான மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் போட்டு கலந்து வச்சுக்கோங்க. திக்காக அரை மூடி தேங்காயை திருவி திக்காக பால் எடுத்து அதில் ஊற்றிட்டு, கால் மூடி தேங்காயை திருவி பேஸ்ட்டாக எடுத்து அதில் ஊற்றி குழம்ப கூட்டி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் பேனில் எண்ணெய் தாராளமாக ஊற்றி சின்ன வெந்தயம், கருவேப்பிலை தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு கரைச்ச குழம்பு எடுத்து ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்ததுக்கப்புறம் மிளகாத்தூள் வெறுப்பெல்லாம் போனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு மாங்காயை போடலாம். மாங்காய் நல்லா பாதி வெந்ததுக்கப்புறம் மீன் போடுறதுக்கு முன்னாடி குழம்பு அப்படியே நுரைச்சி வந்திருக்கு பாருங்கள். அந்த நுரைச்சதெல்லாம் நம்ம ஊற்றின தேங்காய் பால் அது நல்லா கொதித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெயாக மிதந்து வந்துடும். மீனை போட்டு நல்லா மீன் வெந்ததுக்கப்புறம் அந்த நுரையெல்லாம் அடங்கி ஊற்றின தேங்காய் பாலெல்லாம் நுரைச்சதெல்லாம் எண்ணெயாக மிதந்து வரும். அப்படி கம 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 கமன்னு வாசனையோட குழம்பு ரெடி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் குழம்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thank you.